அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலுக்கு ஆதரவு கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி AR KITCHEN TAMIL சமையலில் முருங்கைக்காய் டால் ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். முருங்கைக்காய் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கணும். மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஆயிலு, சீரகம், உளுந்து, கடுகு, உப்பு, தக்காளி, மல்லி இலை, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஆயில் ஊற்றுவோம். ஆயில் ஊற்றியாச்சு. வெங்காயம் போடுவோம். வெங்காயம் நல்லா வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போடுவோம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுவோம். ஒன்று 2 ஸ்பூனு. மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூனு. அதெல்லாம் கிண்டுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. பச்சை மிளகா, மல்லி இலை, தக்காளி, நல்லா வதங்கட்டும் பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சு. பருப்பு போடுவோம். பருப்பை கழுவி ஊற்றிடுவோம். நல்லா கிண்டி விட்ருவோம். 2 ஸ்பூன் உப்பு போடுவோம். நல்லா கிண்டி விட்ருவோம். இப்போ முருங்கைக்காய் போடுவோம்.
முருங்கைக்காய் போட்டாச்சு. ஊற்றி விட்டு நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கிட்டோம், நம்ம மூடி வைப்போம். ஒரு 5 நிமிஷம் முருங்கைக்காய் 5 நிமிஷம் வச்சுப்போம். 5 நிமிஷம் மூடி வச்சிருந்தோம். ரெண்டு ட்ரிப்பு இடையில தொடர்ந்து கிண்டி விட்டோம். ரெடி ஆகுது, நல்லா ரெடி ஆகட்டும். அதை திறந்து வச்சு கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா தாளிச்சு விட்ருவோம். முருங்கைக்காய் டால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை தாளிச்சு விட்ருவோம். ஊற்றி வச்சு எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். இது கொஞ்சம் சூடாகிடுச்சு. கடுகு போடுவோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிக்குது. உளுந்து போடுவோம். ஜீரகம், மிளகா, கருவேப்பிலை, ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். AR kitchen Tamil சமையலுக்கு ஆதரவு கொடுங்க.